மத்திய அரசின் ஜிஎஸ்டி வரி சீரமைப்பு நடவடிக்கையால் இன்னும் இரண்டு மாதங்களில் முப்பது சதவிகிதம் வணிகம் அதிகரிக்கும் என தூத்துக்குடி இந்திய வர்த்தக சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
மத்திய அரசின் ஜிஎஸ்டி வரி சீரமைப்பு நடவடிக்கையால் வணிகம் அதிகரித்து வருகிறது. ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ குறித்து உற்பத்தியாளர்கள் விற்பனையாளர்களிடம் எடுத்துக் கூறும் கலந்துரையாடல் கூட்டம் தூத்துக்குடி இந்திய வர்த்தக சங்கத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மத்திய ஜிஎஸ்டி வரி மற்றும் சுங்க இலாக்கா கண்காணிப்பாளர் ஏ சிவா கலந்து கொண்டு ஜிஎஸ்டி வரி சீரமைப்பினால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் குறித்து எடுத்துக் கூறினார். ஜிஎஸ்டி வரி சப்ளையருக்கும் விற்பனையாளருக்கும் தான் தொடர்பு, உற்பத்தியாளர்களுக்கு தொடர்பு கிடையாது. இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பால் ஏழைகள், நடுத்தர வர்க்கத்தினர் அதிக அளவில் பயன்பெறுவார்கள் என்று தெரிவித்தார். ஜிஎஸ்டி வரி சீரமைப்பால் ஜிஎஸ்டி வரி சீரமைப்பால் கடந்த பத்து நாட்களில் விற்பனை அதிகரித்து காணப்பட்டுள்ளது. எனவே இன்னும் இரண்டு மாதத்தில் கடந்த ஆண்டை விட முப்பது சதவீதம் வர்த்தகம் அதிகரித்து காணப்படும் என்று அவர் கூறினார். ஜிஎஸ்டி வரி சீரமைப்பு குறித்து இந்திய வர்த்தக சங்க தலைவர் கோடீஸ்வரன் தெரிவிக்கையில்,
ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ ஆனது மக்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் என்று கூறலாம். இந்த மாற்றங்கள் பெரிய வளர் தொழில் வளர்ச்சியும் வர்த்தக வளர்ச்சியும் செய்து இருக்கிறது பெருமைக்குரியது. பார்க்கும்போது இப்பொழுது பார்த்தால் கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பது சதவீதம் வியாபாரம் அதிகரிக்கும் என்று கணக்கிடுகிறார்கள். எஃப்எம்சிஜியை பார்க்கும்போது டிஸ்ட்ரிபியூட்டர் மற்றும் கன்சியூமர்களுக்கு நிறைய சலுகைகள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் மக்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்.
இந்திய வர்த்தக சங்க செயலாளர் பொன் வெங்கடேஷ் தெரிவிக்கையில்,
நல்ல ஒரு பெனிஃபிட். ஈவன் ஆட்டோமொபைல்ஸ் வந்து நல்லா ரிடக்ஷன் ஆயிருக்குது. மெயினா ரெண்டு ஸ்லாபா கொண்டு வந்தது ஒரு பெரிய விஷயம். ஃபெஸ்டிவல் டைம்ல, தீபாவளி டைம்ல தான் நிறைய போனஸ் வாங்குவாங்க. அந்த டைம்ல ஸ்பெண்டிங் பவர் ஜாஸ்தி இருக்கும். ஸோ கஸ்டமருக்கும் நல்லா இருக்கும். அது மாதிரி கம்பெனிஸுக்கும் நிறைய ப்ரொடக்ஷன் ஆகும், நிறைய சேல்ஸ் ஆகும்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.